வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்டிவ் மற்றும் பிராஸ்பரா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்காக யாரிடமும் நீங்கள் ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து நமக்கு 15,000லேருந்து அதிகபட்சமாக 20,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்குறீங்கன்னா அதற்கான அமௌண்ட் உங்களுக்கு தனியாக வரும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறைந்த செலவில் தங்குமிடமும் இவங்கள்ட்ட இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த நிறுவனத்துக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, Aadhaar card, bank passbook, update resume, அது மட்டும் இல்லாமல் passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.